கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே, கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியையும் பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்தேன், மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார் என்பது. இந்த ஒன்னு சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே கர்த்தர் சவுலோ சவுலோடு பேசுகிறார். அவருக்கு அறிவுரையாக அவர் சொல்லுகிறார். சவுல் ஒரு மனிதனுடைய தோற்றத்தை பார்த்து எனக்கு உயிர் சேதம் நேர்ந்துவிடுமே என்று முறையிடுகின்ற போது அந்த நேரத்தில் தான் இந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுகிறார். சவுலை பார்த்து, நீ மனிதனுடைய உடல் வளர்ச்சியை பார்க்க வேண்டாம், அவங்களுடைய வலிமையை நீ பார்க்க வேண்டாம். மனிதர்கள் எப்போதுமே தோற்றத்தை பார்த்து மதிப்பீடு செய்கின்றவர்கள். மனிதர்கள் எப்போதுமே பதவி அதிகாரத்தில் இருக்கிறதை வைத்து அவன் இப்படி செய்து விடுவான், அவனிடத்தில் அதிகாரம் இருக்கிறது என்று மனிதன் அவனை பற்றி கணிப்பது. ஆனால் ஆண்டவருடைய பார்வையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், மனிதன் பார்க்கிற பார்வையை நான் பார்க்க மாட்டேன். மனிதன் இப்படித்தான் பார்ப்பான். அவர்கள் வசதியா இருக்கிறார்கள், எல்லாத்தையும் செய்ய முடியும். அவர்கள் அதிகாரத்தில் இருக்கிறார்கள், எல்லாத்தையும் ஆட்டி படைக்க முடியும். இப்படி மனிதன் அந்த தோற்றங்களை வைத்து முகத்தை வைத்து எடை போடக்கூடிய மனிதன். ஆனால் கடவுள் அப்படிப்பட்டவர் அல்ல. உடல் வளர்ச்சியோ வலிமையோ அது அவருக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், மனிதன் பார்க்கிற பார்வை நான் பார்க்க மாட்டேன், மனிதன் முகத்தை பார்ப்பான், ஆண்டவராகிய கர்த்தர் இருதயத்தை பார்ப்பார் பார்க்கிறார் என்று இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறார். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நாம் ஆண்டவருடைய பார்வை எப்படி இருக்கும், மனிதனுடைய பார்வை எப்படி இருக்கும்? அதுதான் ஏசாயா புத்தகத்தில் என் சித்தம் உம் சித்தம் அல்ல, உங்களுடைய சித்தம் என் சித்தம் அல்ல. ஆண்டவர் எப்போதும் நம்முடைய கணிப்பதிலே, நினைப்பதிலே வித்தியாசப்படுகிற ஆண்டவராக இருக்கிறார். அதனால் ஆண்டவர் நம்முடைய இதயத்தை தான் பார்ப்பார். இதயத்தினுடைய என்ன நினைக்கிறாய், என்ன எதிர்பார்க்கிறாய், என்ன சூழ்நிலையில் இருக்கிறாய், என்ன உனக்கு தேவை, என்ன உன்னுடைய வாஞ்சை என்ன, அப்படிதான் ஆண்டவர் எதிர்பார்ப்பார். அதைதான் இதயத்தை பார்க்கிற ஆண்டவர். அவர் முகத்தையே பார்க்க மாட்டார். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நாமும் ஆண்டவருடைய சித்தத்திற்கு, ஆண்டவருடைய எதிர்பார்ப்புக்கு, அவர் பார்க்கிற பார்வைக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.